தோல்வியை முன்கூட்டியே அறிந்து Congress போட்ட மாஸ்டர் பிளான். ஜூன் 4ஆம் தேதி நடக்க இருக்கும் சம்பவம். 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டமாக நடக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி 6 கட்ட தேர்தல்கள் நடந்து முடிந்துவிட்டது. மீதமிருக்கும் கடைசி மற்றும் 7வது கட்ட தேர்தலானது ஜூன் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதன் பிறகு ஜூன் 4ஆம் தேதி ஒரே கட்டமாக ஓட்டு எண்ணிக்கை நடந்து தேர்தல் முடிவுகளும் அன்றைய தினமே வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Ragul gandhi இன் தலைமையில் ஜூன் 1ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டம் எதற்கானதாக இருக்கும் என NDA கூட்டணி கட்சியினரும் மக்களும் குழப்பத்தில் இருந்து வந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர் சேகர் ஐயர் தனியார் சேனலுக்கு அளித்த நேர்காணலில் பாஜகவானது இந்த தேர்தலில் உறுதியாக வெற்றி பெற்றுவிடும், மேலும் Congress தோற்பது உறுதி என தெரிந்து கொண்டு ஜூன் 1ஆம் தேதி இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் 4ஆம் தேதியன்று பாஜகவுக்கு எதிராக நாடு முழுவதும் ஒன்றிணைந்து பாஜகவின் வெற்றியை கொண்டாட விடாமல் பல போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக பகீர் தகவலை கிளப்பியுள்ளார். குறிப்பாக EVM இயந்திரம் மூலமாக Congress ஐ தோற்கடித்து மோடி வெற்றி பெற்றுவிட்டார் என்றும் இந்த நாடாளுமன்ற தேர்தலானது முறையாக நடக்கவில்லை என்றும் தேர்தல் ஆணையமானது பாஜகவுக்கு ஆதரவாக பல வேலைகளை பார்த்துள்ளதாகவும் மேலும் ஃபார்ம் 17க்கான அனுமதியை பாஜக அரசு கொடுக்கவில்லை என பல காரணங்களை அடுக்கி பாஜகவின் வெற்றிக்கு எதிராக இந்தியா கூட்டணியினர் பல சதி வேலைகளை செய்ய போகிறார்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்திய மக்களிடம் பிரதமர் மோடி இவ்வாறு தேர்தல்களில் பல ஏமாற்ற வேலைகளை செய்துதான் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று ஓட்டு வங்கி வெற்றி பெறவில்லை என பெரிய பிம்பத்தை கட்டமைத்து நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதே Congress மற்றும் இந்தியா கூட்டணியின் திட்டமாக உள்ளது என அடித்து கூறியுள்ளார். தோல்வியை முன்கூட்டியே அறிந்ததால் தான் ஜூன் 1ஆம் தேதியே இந்த கூட்டம் நடக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அதாவது Congress ஆனது இந்த தேர்தலில் 50 சீட்டு கூட வெற்றி பெறுவது கடினம் என பல கருத்து கணிப்புகளும் முடிவுகளும் மேலும் பல பத்திரிகையாளர்களும் கூறி வருகின்றனர். அந்த வகையில்தான் Congress ஆனது பாஜகவின் வெற்றி கொண்டாட்டத்தை தடுத்து மக்களிடையே பாஜகவை களங்கப்படுத்துவதற்காக இவ்வாறு செய்கிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் அதேபோல் பத்திரிகையாளர் ஷியாம் Congress ஆனது தங்கள் பக்கம் மக்களின் கவனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் ஜூன் 1ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சியின் ஆலோசனை கூட்டத்தை Ragul gandhi முன்னெடுத்துள்ளார் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் இந்த முறை Congress தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டம் 7ஆம் கட்ட இறுதி வாக்குப்பதிவின் போது நடக்கிறது என்றும் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் சூழ்நிலையில் அனைத்து தலைப்புச் செய்திகளிலும் மோடி இடம்பெறக்கூடாது, அதில் Congress தான் இருக்க வேண்டும் என்று புதிய யுக்தியை Congress கையில் எடுத்துள்ளது என்று கூறியுள்ளார். எனவே ஜூன் 1ஆம் தேதி நடக்கும் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டமானது பாஜகவின் வெற்றிக்கு எதிராக Congress முன்னெடுக்கும் புதிய யுக்தி என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.